தெய்வீக தேச நண்பர்களுக்கு நன்றி என்று நாம் காணவிருப்பது அனுமான் நூற்றி எட்டு போற்றி அதாவது சனிக்கிழமைகளில் நூற்றி எட்டு அனுமான் போற்றிகளை துதித்து ராம பக்தன் அனுமனின் பேரர்களை பெற முடியும் ஓ அனுமனை போற்றி ஓ அஞ்சனை மைந்தனே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அவதார புருஷனே போற்றி ஓம் அறிஞனே போற்றி ஓம் அடக்க வடிவே போற்றி ஓம் அதிகாலை பிறந்தவனே போற்றி ஓம் அசோகவனம் எரித்தவனே போற்றி ஓம் அர்ஜுனக்குடியில் நின்றவனே போற்றி ஓம் அம்மாவாசையில் பிறந்தாய் போற்றி ஓம் ஆனந்த வடிவே போற்றி ஓம் ஆரோக்கியம் தருபவனே போற்றி ஓ ல் படிப்பவனே போற்றி ஓம் இகபர சுகமளிப்பவனே போற்றி ஓம் இசை நாணியே போற்றி இறை இறைவடிவே போற்றி ஓம் ஓப்பிலானே போற்றி ஓம் ஓங்கி வளர்ந்தோனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கலக்கம் தீர்ப்பவனே போற்றி ஓம் கலங்கம் இல்லாதவனே போற்றி ஓ கர்மயோகியே போற்றி ஓம் கட்டறுப்பவனே போற்றி ஓம் பவனே போற்றி ஓம் கடல் தாவியவனே போற்றி ஓம் கரை சேர்ப்பவனே போற்றி ஓம் கீத பாசியனே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் கோப்பிய கரனை போற்றி போற்றி ஓம் கௌண்டன்ய கோத்திரனை போற்றி ஓம் சிரஞ்சீவி ஆனவனே போற்றி ஓம் சலியாத மனம் படைத்தாய் போற்றி ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சிரஞ்சீவி குழந்தவனை போற்றி ஓம் சிந்தூரம் ஏற்பவனே போற்றி ஓம் சீதாராம சேவகனே போற்றி ஓம் ஓ சூரனே போற்றி ஓம் சுக்ரீவ காவலனை போற்றி ஓம் சொல்லி செல்வனே போற்றி ஓ சூரியனின் சீடனை போற்றி ஓம் சோர்வில்லாதவனை போற்றி ஓம் சோகநாசகனே போற்றி ஓம் தவயோகியே போற்றி ஓம் தத்துவ ஞானியே போற்றி ஓம் தைரண்ண பிரியனே போற்றி சியில் மகிழ்வோனே போற்றி ஓம் தீதளிப்பவனே போற்றி ஓம் தீயும் சுடானே போற்றி ஓம் நரஹரியானவனே போற்றி ஓம் நாரத கர்வ பங்கனே போற்றி ஓம் நொடியில் அருள்பவனே போற்றி ഓ നൊടിത്തോർ വാൾവേ പോറ്റി ഓ പണ്ഡിതനെ പോറ്റി ഓ പഞ്ചമുഖനേ പോറ്റി ഓ ഭക്തി വടിവേനെ പോറ്റി ഓ ഭക്ത രക്ഷകനെ പോറ്റി ഓ பரதனை காத்தவனே போற்றி ஓம் பக்த ராமதாசரானவனே போற்றி ஓம் பரதியை பிடித்தவனே போற்றி ஓம் பயம் அறியாதவனே போற்றி ஓம் பகையை அழிப்பவனே போற்றி

பொ மகிழ்பவனே போற்றி ஓம் மதிமந்திரியே போற்றி ஓ மனோவேகனே போற்றி ஓ மாவீரனே போற்றி ஓம் மாருதியே போற்றி ஓம் மார்கழியில் பிறந்தவனே போற்றி கூட்டுவிப்பவனே போற்றி ஓ மூலச்சத்திரனே போற்றி ஓ மூப்பில்லாதவனே போற்றி ஓ ராமதாசனே போற்றி ஓ ராமநாம பிரியனே போற்றி ஓ ராமதூதனே போற்றி ஓ रामसोदरणे सोधरने पोट्री। ओम् राम बक्तरै काप्पवने पोट्री। ओम् राम नुयर काथ्थवने पोट्री। ओम् रामने अनेंदवने पोट्री। ओम् राम पोट्री। ओम् நாயகனே போற்றி ஓ ராமாயண பிரியனே போற்றி ஓ ராகவன் கண்மணியே போற்றி ருத்ர வடிவனே போற்றி ஓ லட்சிய புருஷனே போற்றி ஓ லட்சுமனை காத்தவனை போற்றி ஓ லங்கா தகனே போற்றி ஓம் லங்காவை வென்றவனே போற்றி வஜ்ர வஜ்ரதேகனே போற்றி வாயு குமாரனே போற்றி ஓம் வடைமாலை பெரியனே போற்றி

வித்தை அருள்பவனே போற்றி ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி ஓம் வைகுண்ட விரும்பாதவனே போற்றி ஓம் வெண்ணை உகந்தவனே போற்றி ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி ஓம் வெற்றிலை அளிப்பவனே போற்றி ஓ ராம் ராம் ஓம் நம சிவாய் திருச்சித்திரப்படம் நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம்